ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம பேச போகிறது, நேற்றுக்கு ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, சிவபெருமானுக்கு ஐந்து தலை, பிரம்மனுக்கு ஐந்து தலை இருந்துச்சு, ஆனால் இறுதியில் பிரம்மனுக்கு ஏன் நான்கு தலை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்காக பதில் நான் உங்களை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் எனக்கு ரெண்டு விதமாக புராண கதைகள் வந்து வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, திருமால் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க அவரோட அந்த பாம்பு படுக்கை இருக்குல்ல, அதில் நித்திரை செஞ்சிட்ருக்கும்போது பிரம்மா வந்து திருமாலை பார்க்குறதுக்காக வராங்க. அப்படி வரும்போது அவர் தூங்கிக்கிட்டே இருக்கார், எந்திக்கல. பிரம்மாவுக்கு செம்ம கோவம் வருது. நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நம்ம அப்படி படைக்கிற தொழில் பார்க்குறோம், நம்மளுக்கு ஒரு மரியாதை இல்லையே அப்படின்ட்டு. இருந்தாலும் வெயிட் பண்ணி திரும்ப கண் விழிச்சதுக்கப்புறம் அவர்கிட்ட சண்டை போடுறாரு. எனக்கு மரியாதை தராமல் நீ தூங்கிட்டு இருக்க, ஒரு வாக்குவாதம் ஆகுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான் பிரம்மா சொல்கிறாரு, நான் தான் பெரியவன், நான் தான் படைக்கிற தொழிலை பண்ணுறேன், நீங்களாம் அப்படி என்ன பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி திருமாலையும் சிவபெருமானையும் பார்த்து கேட்டு சண்டை போட்டுட்ருக்காரு. அப்போது சிவபெருமான் சொல்கிறாங்க, சரி உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஒரு போட்டி வைக்கிறேன், யார் முதல்ல என்னோட உச்சந்தலையும் தலையையும் யார் என்னோட பாதத்தையும் முதல்ல போய் இங்கே பார்த்துட்டு வரீங்களோ அவங்க தான் சிறந்தவங்கன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்கிறாங்க. கிளம்பி போகிறாங்க. பிரம்மா தலையை பார்க்குறேன்னு போகிறாரு, விஷ்ணு வந்து பாதத்தை பார்க்குறேன்னு போகிறாங்க. போகிறாங்க போகிறாங்க போய்கிட்டே இருக்காங்க. கண்டு எங்கே இருக்குன்னே தெரியல, எங்கே இருக்குன்னே தெரியல. விஷ்ணுவால் இதுக்கு மேலே நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துட்டார். அவங்க அதை போய் பார்க்காம திரும்பி வர்றதுக்கே நாலாயிரம் வருஷம் ஆச்சாம். அப்புறம் வந்துட்டாங்க, பிரம்மாவும் வந்துட்டாங்க. விஷ்ணு சொல்கிறாரு, இல்லை என்னால் உங்கள் பாதம் எங்கே இருக்குன்னு என்னால் பார்க்க முடியலை அப்படிங்கிறாங்களாம். பிரம்மா வந்து பொய் சொல்கிறாரு, நான் உங்கள் தலையை பார்த்தேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டாரு. சிவபெருமானுக்கு ஒரு பொய் சொல்கிறாருன்னு நல்லாவே தெரியும் பார்த்தீங்களா. அதனால் சிவபெருமானுக்கு கோவம் வந்துட்டு, நீ பொய் சொல்லிட்ட, உன்னோட அஞ்சாவது தலை இருக்கிறனால தான் உனக்குள்ள அகங்காரமும் அதை பொய் சொல்கிற பழக்கமும் வந்திருக்குன்னு சொல்லி அவருடைய சூலத்தை வச்சு பிரம்மாவோட அஞ்சாவது தலையை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. கட் பண்ணி எடுத்ததோட, நீ இப்படி பண்ணனால உனக்கு வந்து உன்னை யாருமே கோயில் கட்டி கும்பிட மாட்டாங்க அப்படின்னு ஒரு சாபமும் கொடுக்குறாங்க. அதனால தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கு வந்து கோயில் வந்து மேக்ஸிமம் இருக்காது. சில ஊர்களில் அதுக்குன்னு சில கோயில்களில் ச ஒரு சில கோயில்களில் வந்து அதுக்குன்னு கருவறை வச்சுருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் பிரம்மாவுக்கு வந்து கருவறையோ கோயிலோ கிடையாது. ஓகேவா, இது ஒன்றா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பிரம்மா யோசிக்கிறாரு, சிவபெருமான் அழிக்கிற தொ அழிக்கிற தொழில் பார்க்குறாங்க, விஷ்ணு காக்கிற தொழில் பார்க்குறாங்க, ஆனால் நான் படைக்கிறேன், அப்போ நான் தானே பெரியவன், ஆனால் என்னை விட மற்றவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்காங்களே அப்படிங்கிற ஒரு இது, ஓ தான் படைக்கிற தொழில் பண்ணுறதுனால அவருக்குள்ள ஒரு கர்வமும் வந்துடுது. இதனால என்ன பண்ணுற, ஒரு கர்வம் கூடிக்கிட்டே இருக்குது. ஒரு சபை கூடுறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, விஷ்ணு சிவனையும் பிரம்மா வந்து ரொம்ப தரைக்குறைவாக பேசிடுறாங்க.
பேசிடுறாங்க. ரொம்ப கோவத்தோடு பேசுகிறாங்க. இதனால் சிவனுக்கு ஆத்திரம் பொறுக்க முடியல. அந்த அக்கா என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவரோட தலையை வந்து கொய்து எடுத்துடுறாங்க. மா இன்னொரு புராணத்தில் பார்த்தீங்கன்னா, தலையை வந்து சிவபெருமான் அவங்க அவரோட விரலால் விரலாலேயே கிள்ளி எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒன்று. ஸோ பிரம்மாவுக்கு தலையில் எங்கே இருக்கும்னா மேலே இருக்கும் அஞ்சாவது தலை. அதான் தலைக்கணம். இப்போ நிறைய பேருக்கு இருக்குது இல்லையா, அதுதான் மேலே இருக்கும். சுற்றி நாலு தலை இருக்குன்னா மேலே இருந்துச்சு அந்த தலை. அந்த தலையை சிவபெருமான் கையால் கிள்ளி எடுத்துட்டாராம். எடுத்துட்டு சாவும் கொடுத்துட்டாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த க அந்த தலை இருக்குது பார்த்தீங்களா, அது அவர் கையிலே ஒட்டிக்கிட்டான். சிவபெருமான் கையிலே ஒட்டிக்கிச்சு, போகவே மாட்டேங்குதான், கையிலே ஒட்டிக்கிச்சு. அப்புறம் அதுக்கு என்ன பரிகாரம் கேட்குறப்போ அது வந்து தலை வந்து திருவோடாக மாறிட்டு, சிவபெருமான் கையில் அந்த தலை வந்து திருவோடாக மாறிடுச்சு. அப்போது விஷ்ணு சொல்கிறாரு, இந்த திருவோட்டு வந்து நீங்கள் நிரப்புனாதான் இது வந்து உங்கள் கையை விட்டு போகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவரும் ஒவ்வொரு இடத்துக்காக போய் ஒவ்வொரு தேவர்கள்ட்டையாக போய் தர்மம் கேட்குறாரு. ஒரு சில பேர் போடுறாங்க, ஆனாலும் அது நிறைய மாட்டேங்குது. அவருக்கு புரிஞ்சு போச்சு. லாஸ்ட்டாக திருமகள்கிட்ட வராங்க. அதுக்கடையிலையும் விஷ்ணு வந்து சில திருவிளையாடலாம் நடத்தியிருப்பார். நம்ம அதை டீட்டெயிலாக போக வேண்டாம். அப்போது அந்த திருமகள் வந்து அவங்களோட தா தானியத்தை கொடுக்குறாங்க. தங்கத்தால் ஆன கோதுமைன்னு நினைக்கிறேன், கோதுமை நெல் ஏதோ ஒன்று சம்திங் அதை கொட்டுறாங்க. கொட்டும் போது அந்த திருவோடு வந்து நிரம்பி அப்புறம் அவர் கையிலேருந்து காணாமல் போயிடுது. நான் எனக்கு தெரிஞ்ச புராண கதைகளை வச்சு நான் சொல்லியிருக்கிறேன். இல்லை எவ்வளோ சதவீதம் உண்மை இருக்குதுன்னு தெரியல. நான் எனக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கேன். ஒருவேளை நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா நீங்கள் கமெண்ட்டில் டீட்டெயிலாக சொல்லுங்கள். நான் உங்கள் கமெண்ட்டை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன். Thank you.